வணக்கம்ப்பா. கோவப்பழம் நம்ம கடையில் வாங்கும்போது கோவப்பழம் வந்து கோவக்காய் வந்து பழுத்தும் பழுக்காமல் பச்சையும் சிவப்புமாக இருக்கும். அப்படி கோவப்பழம் அந்த காயும் பழமாக இருக்கிறத கூட முடிஞ்சால் பழமாக கூட வாங்கி ஒரு பத்து எண்ணிக்கை எடுத்து வெது வெதுப்பான சுடுதண்ணியில் கல்லுப்பு போட்டு கலந்து வச்சு அதை கழுவிடணும். அப்போத்தான் அதில் இந்த மருந்து கிருந்து அடிக்கிறாங்க, பூச்சிப்பட்ட மருந்தெல்லாம் அடிக்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் க்ளீன் ஆயிரும். நல்லா சுத்தமாக கழுவிட்டு அதை மிக்சி ஜாரில் போய் ஜூஸை அடிச்சிருங்க. அடிச்சிட்டு ஒரு ரெண்டு சிட்டிகை பட்டை பொடியை போடுங்க. பட்டைன்னா நம்ம கறி மசால் பட்டை இருக்குல்ல, அது ரெண்டு சிட்டிகை போட்டு காலையிலையும் சாயந்தரமும் வெறும் வயிற்றுல குடிச்சு வந்தீங்கன்னா உங்களுக்கு இருதயத்துக்கும் நல்லது, அந்த ரத்தம் ரத்தம் ஓடுற நரம்புகளுக்கும் நல்லது, நல்லா விரிவடைஞ்சு கொடுக்கும். அப்புறம் சர்க்கரை நோயினால் வர்ற இந்த பாத எரிச்சல், கண்ணு பிரச்சனை, கிட்னி பிரச்சனை எல்லாமே வரவிடாமல் இந்த ஜூஸ் தடுக்கும்ப்பா. நீங்கள் வழக்கமாக குடிச்சிட்டு வரலாம் இந்த ஜூஸை.